ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்துருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு பண்ணியிருக்கோங்க. ஈஸ்ட் ஃபேசிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred square feet of லேண்டில் two thousand five hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty lakhs. அதே மாதிரி இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து கீழே டபுள் பெட்ரூம்ங்க. அது வந்து த்ரீ பெட்ரூம், இது டூ பெட்ரூம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and five lakhs. Discount பண்ணி தருவாங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்ல அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் சொல்லிடுறேன். இந்த லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோவூர் கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இங்கேருந்து பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோடும் ஒன் கிலோமீட்டர் வந்துருங்க. சுற்றி நல்லா வீடுங்க, ஸ்கூல்ஸு எல்லாமே வந்து நியர்பைல உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல வீடு லேண்டு பார்த்துட்டு வாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த பில்டரை வந்து பார்த்து நீங்கள் வீடை வாங்கிடலாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் தாண்டி இது கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் தாண்டி இது ஒரு விசிட்டர் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு கார் நிறுத்துற அளவுக்கு கார் பார்க்கிங், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து அழகாக வந்து உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு இங்கேயும் எலிவேஷன் டைல்ஸ் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. அந்த சைடில் உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோரும் நல்ல குவாலிட்டியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ப பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்லாம் உங்கள் கஸ்டமைசேஷனில் அழகாக வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேயும் வந்து கபோர்ட் போட்டு கொடுத்துருவாங்க. கீழே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட்டு கொடுத்துருக்காங்க. வந்தீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு வந்து வாஷ் மிஷின் கொடுத்துருவாங்க. இந்த ஏரியா நீங்கள் டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு எல் டைப்ல கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு இருக்கு. உங்களுக்கு வந்து மோட்டர் சுவிட்ச் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சப்மர்ஜ் மோட்டர் தாங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ்லாம் பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூம்ங்க. இதோட டோர் நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூம் பாருங்க. ஹால் மாதிரி உங்களுக்கு சைஸ்ல இருக்கு. இது வந்து ஒரு பதினாலுக்கு ஒரு பதினஞ்சுன்ற மாதிரி நல்லா ஸ்பேஷியஸா இருக்கு. இங்க வந்து ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மஸ்கிட்டோ நெட்டோட பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து பெரியவங்களுக்காக ஒரு பெட்ரூம்ன்றதுனால அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களால எழுந்து வெளில போக முடியாதுன்றதுனால நைட் டைம்ல அவங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டாகவே கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க.
மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அகலமான ஒரு படிக்கட்டு தாங்க. நல்ல ஒரு பீரோலாம் நீங்கள் அழகாகவே எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸாக படிக்கட்டு இருக்கு. சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் ஹால் இருக்குங்க. இங்கே டிவி வேணாலும் டிவி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரொவிஷன் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஹாலை தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வருங்க. இங்கே வந்து வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல டோர் வந்து லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு பதினாலுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. ஒரு ஆறுக்கு பத்துன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டோரும் நல்ல லேட்டஸ்ட் டிசைன்ல டோர் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இது பாருங்க, பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவல்ல எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா ஒரு அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா ஒரு டீசென்ட் சைஸ்ல பண்ணியிருக்காங்க. இங்க கபோர்டும் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட்டும் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். அதுவும் வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்தோன்னே பிடிக்கும் அந்த அளவுக்கு இந்த நல்ல ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனிக்கு ஒரு டோரு, வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள போய் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஒரு எட்டுக்கு பத்துன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம் மறுபடியும். Thousand two hundred square feet of லேண்டில் two thousand five hundred square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா one crore thirty lakhs. உடனே வந்து புக் பண்ணிங்க. தேர்ட்டி ஃபீட் ரோட்ல ஈஸ்ட் ஃபேசிங்கில் இருக்குது. கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து ஒன் கிலோமீட்டர்லாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.